தமிழகத்தில் ஆளுகின்ற திமுக அரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் சமீப காலமாக தமிழகத்தில் மத்திய அரசு ஹிந்தியை திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்கன்னு சொல்லி குய்யோ முய்யோன்னு கத்துறாங்க. இதோடைய உண்மை நிலைமை என்ன, இதை உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி தமிழக மக்களும் சரி நம்மளும் சரி மக்களுக்கு விளக்க வேண்டிய கட்டாயத்திலையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கும். மத்திய அரசு என்ன செய்யுது, இதுதான் விஷயம். இப்போ மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கையுடைய ஒரு அங்கம்தான் பிஎம்ஸ்ரீ திட்டங்கிறது. இந்த பிஎம்ஸ்ரீ திட்டம் அப்படிங்கிறது என்னென்னா, எல்கேஜி, யூகேஜி, 1வது 2வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியை கொடுக்கறது. அவங்களுக்கான படிக்கும்போது தாய்மொழி கட்டாயமாக படிக்கணும். அந்த எந்த மாணவர்கள் அவங்க தாய்மொழியாக கொண்டிருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கு தாய்மொழி கட்டாயமாக அவங்க படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடை இந்த இது செஞ்சிருக்கு. அதுக்கடுத்து 3லேருந்து 5வது படிக்கிறவங்களுக்கு விளையாட்டுடன் கூடிய கல்வி. ஏன்னா சிறு வயசில் விளையாடக்கூடிய பசங்க அவங்களுக்கு விளையாட்டோடு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிருவாங்க, கல்வியை உள்வாங்கிக்கிருவாங்க, தொடர்ச்சியாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி விளையாட்டுடன் கல்வி. 6 to 8 படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸஸ். இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டு, இப்போ டெக்னாலஜி, இப்போ இருக்கக்கூடிய ஏஐ, மெஷின் லேர்னிங், இப்படி போகக்கூடிய இப்போ தற்காலத்தக்கூடிய இருக்கக்கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கலை சொல்லிக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸஸ், கிளாஸ் முழுக்க ஸ்மார்ட் கிளாஸஸாக பண்ணக்கூடிய ஒரு இது வந்து அந்த 6 to 8. 9 to 12 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொழிற்கல்வி. அது மட்டும் இல்லாமல் தொழிற்கல்வியை வேணால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விருப்ப பாடம் என்னத்தை விரும்ப படிக்க இறங்குறாங்களோ, அவ என்னத்தை விரும்பி படிக்க நினைக்கிறாங்களோ அந்த கல்வியை கொடுக்கறது அவங்க விரும்பி படிக்கக்கூடியது. ஏதாவது சயின்ஸ் படிக்கலாம், மேக்ஸ் படிக்கலாம், லா படிக்கலாம், கம்ப்யூட்டர் படிக்கலாம், அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. இதுதான் பிஎம்ஸ்ரீ திட்டம். இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தை எந்தெந்த மாநிலங்கள் ஏற்றுக்கிட்டாங்களோ அந்தந்த மாநிலங்களுக்கு பிஎம்ஸ்ரீ திட்டத்துடைய ஃபண்டு மத்திய அரசு கொடுக்கும். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தை நான் ஏற்றுக்கிற மாட்டேன், அமுல்படுத்த மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால தான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்னா, இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்தை அமுல்படுத்தாத மாநிலங்களுக்கு இந்த பிஎம்ஸ்ரீ நிதியை கொடுக்க மாட்டேங்கிறார். இது நியாயம் தானே? ஏங்க, ஒரு ரோடு போடுறோம், ஒரு பாலம் போடுறோம், பாலம் போட்டால் மத்திய அரசு பணம் கொடுக்கும். நீ ரோடே போட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி மத்திய அரசு பணம் கொடுக்கும்? நீ பிஎம்சி திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன், மும்மொழி கொள்கையை துணுக்கிறேன்னு சொல்லிட்டு திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு பணத்தை கேட்டால் எப்படி பணம் கொடுப்பாங்க? அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ இதை திசை மாற்றி மக்கள் மத்தியில் கொண்டு போகாமல் மக்கள் என்ன செய்கிறாங்க, வந்து மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் பரப்புகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே மத்திய அரசு என்ன செய்கிறாங்கன்னா, ஹிந்தியை திணிக்கலை, தமிழை திணிக்கிறாங்க. கட்டாயமாக தமிழ் படிக்கிற ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழை கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லி தமிழை கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிறது ஒவ்வொரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு இடையில ஒவ்வொரு கல்விக் கொள்கையும் மாறிக்கிட்டே வரும். பழைய காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது இருக்கிற புதிய கல்விக் கொள்கை, பழைய கல்விக் கொள்கையில் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு மாணவர் 1வதுலேருந்து அவர் டிகிரி முடித்து வெளியில் வர்றது வரை தமிழே படிக்காமல் வெளியில் வர முடியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த புதிய கல்வி திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவர் கட்டாயமாக ஆரம்ப கல்வி தன்னுடைய தாய்மொழியில் தான் படிக்கணும். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் தான் படிக்கணும். தமிழ் மொழி கட்டாயம் படித்தே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ யாருமே தாய்மொழியை படிக்காமல் டிகிரி முடிக்க முடியாது, +2 முடிக்க முடியாது. அப்படிங்கிற திட்டம் இருக்குது. இந்த புதிய கல்விக் கொள்கை இன்னொரு விஷயம் என்னென்னா, குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு பிஎட் படிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மாணவர் படிக்கிறான்னு வச்சுங்களேன், அவங்க பிஎஸ்சி ஒரு 3 வருஷம், பிஏஓ பிஎஸ்சி டிகிரி ஒரு 3 வருஷம் படிக்கணும். அதுக்கடுத்து 2 வருஷம் பிஎட் படிக்கணும், 5 வருஷம் படிக்கணும். ஆனால் அதுவே புதிய கல்விக் கொள்கையினா 4 இயர்ஸ் இன்டகிரேட்டாக பிஎட்டை கொடுத்துறாங்க. 4 வருஷம் படித்தா போதும். தமிழ்நாடு தமிழ் கல்வி, தமிழ் மாநில கல்வியில் படிக்கக்கூடியவங்க 5 வருஷம் பிஎட் படிக்கணும். ஆனால் புதிய கல்விகளில் 4 வருஷம் படித்தா போதும். ஆனால் 5 வருஷம் படித்தாலும் தமிழ்நாட்டில் 5 வருஷம் பிஎட் படிச்சுட்டு தகுதி பெற்ற ஒரு ஆசிரியர்கள் 10 வருஷமாக 15 வருஷமாக இன்னமும் வேலை இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த புதிய கல்வி எப்படி பிஎட் 4 இயர்ஸ் இன்டகிரேட் படித்தா ஆல் இண்டியா லெவலில் எந்த இடத்துல வேணாலும் போட்டி போட வேண்டிய முடியும். Across India door will open. எல்லா இடத்துலையும் போட்டி போடக்கூடிய ஒரு தகுதியை நம்ம வளர்த்துக்கிறலாம். பிஎட்டில் இது பிஹெச்டிலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி 5 வருஷம் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு தான் பிஹெச்டி. பிஹெச்டி கணக்கே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. நீங்கள் 4 இயர்ஸ் ஹானர்ஸ் டிகிரி படிச்சிட்டிங்கனாலே பிஎட் படிக்க முடியும். இது பிஎட் இல்லை, பிஹெச்டி முடிக்க முடியும். 4 இயர்ஸ் ஹானர்ஸ் படித்து முடிச்சிட்டாலே பிஹெச்டி படிக்க முடியும். அப்படிக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இதெல்லாம் மறைச்சிட்டு புதிய கல்வி திட்டத்தில் இதெல்லாம் மறைச்சிட்டு ஹிந்தியை திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க. இது மும்மொழி கொள்கையை திணிக்கிறதுனால இல்லை, எது தேர்ந்தெடுக்கிறீங்களோ ஒரு மாணவன் தனக்கு என்ன தேவை, தன்னுடைய என்ன எதிர்காலம், அதற்கு எதை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு உரிமை அவனுக்கு இருக்குது. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய எந்த ஒரு அதிகாரமும் நம்மளுக்கு இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இங்கே வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க, இங்கே வந்து மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்கன்னு சொல்லி திசை மாற்றி மாணவருடைய எதிர்காலத்தை பாழாக்குறாங்க. அவங்க எதிர்காலத்துக்கு தடையாக இருக்கிறாங்க. ஒரு புதிய கல்வி திட்டத்துடைய புது புது டெக்னாலஜிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் 4 இயர்ஸை படிச்சுட்டு பிஹெச்டி படிக்கலாம்.
இப்போ ஐஐடியிலலாம் பார்த்தீங்கன்னா, ஐஐடியில் ஜேஇ எக்ஸாம் எழுதித்தான் எந்த ஒரு கல்வியும் படிக்க முடியும். ஆனால் புதிய கொள்கைகள் இப்படி பார்த்தீங்கன்னா, ஜேஇ எக்ஸாம் எடுக்காமலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் போன்ற படிப்பெல்லாம் படிக்க முடியும். அப்படி புதிய கொள்கைகளை ஒரு குவாலிஃபைடான தரமிக்க ஒரு திறமை மிக்க மாணவர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புதிய கல்விகளை வடிவமைச்சு மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாணவர்கள் இதை படித்து அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய வல்லமை வரணும். அது மட்டும் இல்லை, உலகத்துடைய எல்லா மாணவர்களையும் போட்டி போட்டு வரக்கூடிய நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த டேட்டாஸ்லாம் படித்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மேலே வரணுங்கிறதுக்கு தான் இந்த புதிய கொள்கை கொண்டு வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் கொண்டு உள்ளே வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை சொல்லாமல் இதை வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்கன்னு ஒரு போலியான ஒரு விஷயத்தை சொல்லி இந்த மக்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாணவருடைய எதிர்காலத்தை அந்த திமுக அரசு பாழாக்கிட்டு இருக்கு. அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் விரோத, மாணவர் விரோதமாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம மாணவர்கள் புறக்கணிக்கணும். இந்த தேசிய கல்விக் கொள்கை பிஎம்சி திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறேன்.